திமுக அரசு ஆட்சியில் இருந்த பொழுது இந்த விடுதலை குறித்து அவர்களுடைய கருத்து என்ன? நளினியை விடுதலை செய்தால் எல்லோரும் பாதிக்கப்படுவார்கள், விஐபிக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதுதான் அவருடைய ஸ்டாண்ட். எந்த அரசுமே இவர்களை விடுதலை செய்ய விரும்பவில்லை. எந்த அரசும், அது திமுக அரசாக இருந்தாலும் சரி, அதிமுக அரசாக இருந்தாலும் சரி, சட்ட புறம்பாக அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். காரணம், அவர்களை விடுவித்தால் நாட்டில் குழப்பம் ஏற்படும், அவர்கள் இருக்கப் போகின்ற இடம் விஐபி இருக்கின்ற இடம், அதனால் நாங்கள் விடுதலை செய்ய மாட்டோம் என்று சொல்லிவிட்டது. அப்பொழுது இருந்த அரசு திமுக அரசு. இன்றும் கூட நினைத்தால் தமிழக அரசே விடுதலை செய்யலாம். அதில் எந்த விதமான சட்ட குழப்பமும் இல்லை, எந்த விதமான சட்டப்பிரிவும் இவர்களை தடுக்கப் போவதில்லை, ஆளுநரும் ஒன்றும் சொல்லப் போவதில்லை. இப்பொழுது உள்ள ஆளுநர் அரசமைப்பு சட்டத்துக்கு புறம்பாகவும் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு புறம்பாகவும் செயல்படுகிறார் என்றால் அது நிச்சயம் உண்மை, உண்மையை தவிர வேறில்லை.
தமிழ் நேரம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று நம்முடன் மூத்த வழக்கறிஞர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் இணைந்துள்ளார். அவரோட எழுவர் விடுதலை பற்றி விரிவாக விவாதிக்க போகிறோம். வணக்கங்க சார்.
வணக்கம்.
இப்போ இந்த எழுவர் விடுதலை அப்படிங்கிறது எந்த கட்டத்தில் வந்து நிற்கிதுங்க சார்?
முதல்ல இந்த எழுவர் விடுதலை வந்து ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று ஒரு முடிவான விஷயம் இது. ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு எப்பொழுது தமிழக அமைச்சரவை இவர்களை நாங்கள் விடுதலை செய்கிறோம் என்று தீர்மானம் இயற்றிய உடனேயே இந்த பிரச்சனையை முடிந்து விட்டதாகத்தான் எல்லோரும் நினைத்தார்கள். ஏன்னா ஒன்ஸ் வந்து தமிழக அமைச்சரவை இந்த முடிவை எடுத்தா அந்த முடிவு வந்து கவர்னரை கட்டுப்படுத்தும், ஆளுநரை கட்டுப்படுத்தும். இப்போ ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து ஒரு ஒரு வாரமோ அல்லது இரண்டு வாரத்திற்குள்ளாகவோ ஆளுநர் முடிவெடுத்திருக்க வேண்டும். அவர் முடிவல்ல, கையொப்பமிட்டிருக்க வேண்டும். ஆளுநருக்கென்று எந்தவித அதிகாரமும் இல்லை, தனிப்பட்ட அதிகாரமே கிடையாது. இந்த முடிவு முழுக்க முழுக்க தமிழக அமைச்சரவையை சார்ந்த முடிவு. ஏன் வந்து ஆளுநர் இத்தனை நாள் வாழாவிருக்கிறார் என்பதுதான் மக்கள் எழுப்புகின்ற கேள்வி இல்லையா? இப்போ சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் படி இந்த decision of the cabinet, decision of the council of ministers will bind the head of the state. அதுதான் ஜட்ஜ்மெண்ட். இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்து சுமார் நாற்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த நாற்பது ஆண்டுகளாக இதுதான் சட்டம். எப்போ வந்து தமிழக அமைச்சரவையோ இல்லை மாநில அமைச்சரவையோ ஆர்டிகிள் ஒன் சிக்ஸ்டி ஒன்னின் படி ஒரு முடிவை எடுத்துவிட்டால் அந்த முடிவு ஆளுநரை கட்டுப்படுத்தும். மறு கணமே இவர்கள் ஏழு பேரையும் அவர் விடுதலை செய்திருக்க வேண்டும். அவர் செய்வதற்கு ஒன்றுமில்லை, கையொப்பமிட்டிருக்க வேண்டும். அந்த அரசு ஆணையில் கையொப்பமிடுவது மட்டுமே அவருடைய வேலை. என்ன காரணத்தாலோ சுமார் இருபத்தி ஏழு மாதங்கள் கடந்த பின்னரும் அதை கையொப்பமிட அவர் மறுக்கிறார். யாருக்கும் எந்த காரணமும் தெரியவில்லை. இன்று வரை அவர் எந்த காரணத்தையும் சொல்லவில்லை. ஒரே ஒரு முறை அவர் அரசுக்கு ஒரு கடிதம் எழுதினார். எம்டிஎம்ஏ என்ற ஒரு அமைப்பு, மல்டி டிசிப்ளினரி மானிட்டரிங் ஏஜென்சி அப்படின்ற ஒரு அமைப்பு சிபிஐ வந்து கான்ஸ்டியூட் பண்ணுறாங்க இருபது ஆண்டுகளுக்கு முன்னால். உலக அளவில் ராஜீவ்காந்தியை கொல்ல ஏதாவது சதி இருக்குமோ, அப்படிப்பட்ட சதியை கண்டுபிடிப்பதற்காக இந்த அமைப்பை இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்படுத்துகிறார்கள். இந்த அமைப்பின் அறிக்கை என்னிடம் வர வேண்டும். அந்த அறிக்கையை நான் முழுமையாக வாசிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் நான் முடிவெடுப்பேன் என்று ஒரே ஒரு முறை கவர்னர் அவர்கள் தமிழக அரசு கடிதம் எழுதினார். இதுதான் அவர் செய்தது. இந்த இருபத்தி ஏழு மாதங்களில் அவர் பேசியது இந்த ஒரு முறைதான். அது வரட்டும், வந்த பின்னால் நான் முடிவெடுப்பேன் என்று அவர் சொன்னார். ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிற்று? அந்த அறிக்கைக்கும் ஆளுநரின் அதிகாரத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆளுநர் அவராக முடிவெடுக்க வேண்டும். அவர் ஏன் முடிவெடுக்காமல் இருக்கிறார் என்பது வேதனையாக இருக்கிறது. அவர் உடனே முடிவெடுப்பார் என்று எதிர்பார்க்கிறோம். நாங்கள் தலையிடாமலேயே அவர் முடிவெடுக்க வேண்டும். இப்படித்தான் உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் பேசிக் கொண்டிருக்கிறது. உயர்நீதிமன்றமும் என்ன சொல்லுகிறது? எப்பொழுதெல்லாம் நாங்கள் வழக்கு தொடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் நமது சென்னை உயர்நீதிமன்றம் சொல்வது என்ன? ஆளுநர் அவருடைய கடமையை செய்வார். அவர் எப்பொழுது தன் கடமையை செய்வார் என்பதை நாங்கள் சொல்லக்கூடாது. எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. ஆளுநர் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும். இப்படித்தான் நம்முடைய உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் செயலாற்றி கொண்டிருக்கின்றன. இந்த ஏழு பேர் விடுதலை என்பது ஒரு முடிந்துவிட்ட ஒன்றாக இருந்தாலும் கூட, சட்டப்படி முடிந்துவிட்ட ஒன்றாக இருந்தாலும் கூட, அவர்கள் ஒவ்வொரு நாளும் சட்டத்திற்கு விரோதமாக இந்த இருபத்தி ஏழு மாதங்களாக சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
இந்த எழுவர் விடுதலை அப்படிங்கிற இந்த அரசியலுக்குள்ளாடி திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ தலையிட்டு ஆளுநர்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காரு, ஒரு மனு கொடுத்துருக்காரு. அதை பார்த்துட்டு ஆளுநரும் வந்து இதை நான் பரிசீலிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது வந்து எப்படி, இதை எப்படி பார்க்குறீங்க?
திமுக தலைவர் அவர்கள் யாரையும் போல், எந்த அரசியல்வாதியும் போல் அவர் ஆளுநரை சந்திக்கிறார். நீங்கள் ஏன் வாழாவிருக்கிறீர்கள், நீங்கள் இதில் ஒரு முடிவெடுக்கலாம் என்று சொல்கிறார். கவர்னரும் ஏதோ காரணங்களை சொல்கிறார். அவரும் வந்து விடுகிறார்.
ஆனால் திமுக அரசு ஆட்சியில் இருந்த பொழுது இந்த விடுதலை குறித்து அவர்களுடைய கருத்து என்ன? நளினியை விடுதலை செய்தால் எல்லோரும் பாதிக்கப்படுவார்கள், விஐபிக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதுதான் அவருடைய ஸ்டாண்ட். ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னால், அதாவது ஜெயலலிதா அவர்கள் நாங்கள் இந்த ஏழு பேரையும் விடுதலை செய்ய போகிறோம், மூன்று நாட்களுக்குள் நீங்கள் உங்களுடைய கருத்தை எங்களுக்கு தர வேண்டும் என்று மைய அரசுக்கு எழுதுவதற்கு முன்னால், ரெண்டாயிரத்தி பதினாலு பிப்ரவரிக்கு முன்னால் எந்த அரசுமே இவர்களை விடுதலை செய்ய விரும்பவில்லை. எந்த அரசும், அது திமுக அரசாக இருந்தாலும் சரி, அதிமுக அரசாக இருந்தாலும் சரி, இவர்களை விடுதலை செய்ய விரும்பவில்லை. முதன் முதலாக ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயலலிதா இந்த முடிவை எடுக்கிறார். அந்த முடிவை கூட அவர் தெளிவாக சொல்லவில்லை. நான் ஆர்டிகிள் ஒன் சிக்ஸ்டி ஒன்னின் படிதான் இவர்களை விடுதலை செய்ய போகிறேன் என்று சொல்லி இருந்தால் மைய அரசுக்கு கடிதமே தேவையில்லை. ஒன் சிக்ஸ்டி ஒன் பவர் என்றது அப்சல்யூட் பவர், அன்ஃபெட்டட் பவர். அவர்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி உடனேயே விடுதலை செய்யலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் விடுதலை செய்யலாம். ஆனால் ஜெயலலிதா அவர்கள் அந்த கடிதத்தை மைய அரசுக்கு எழுதி தங்கள் கருத்தை தெரிவியுங்கள் என்று சொல்லும் பொழுது அவருடைய எண்ணம் எப்படியாக இருந்தது? மத்திய அரசு அனுமதித்தால் நாங்கள் விடுதலை செய்வோம், இல்லை என்றால் நாங்கள் விடுதலை செய்ய மாட்டோம். இப்படித்தான் அவரும் இருந்தார். ஜெயலலிதா ஆட்சியும் அப்படித்தான் இருந்தது. இப்பொழுது ஸ்டாலின் அவர்கள் ஆளுநரை சந்தித்துள்ளார். ஆனால் அவர்கள் என்ன பேசிக்கொண்டார்கள்? ஆளுநரின் கருத்து என்ன? ஏன் இப்படி இருபத்தி ஏழு மாதங்களாக அவர் வாழாவிருக்கிறார் என்பதை பற்றி திமுக தலைவர் அவர்கள் மக்களுக்கு எதுவும் சொல்லவில்லை. என்ன நடந்தது என்றே தெரியவில்லை. ஹிந்து பத்திரிகையில் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? I am satisfied அப்படின்ட்டு அது ஒரு இன்வெர்டட் கமாஸில் போட்டு நியூஸ் வருது. What is satisfied? எப்படி வந்து இவர் திருப்திகரமாக வெளியே வருகிறார்? யாருக்கும் தெரியவில்லை. எனவே கவர்னர் ஏன் இந்த முடிவை எடுக்க மறுக்கிறார், ஏன் கையொப்பமிட விட மறுக்கிறார் என்பதை பற்றி யாருக்கும் எதுவும் தெரியவில்லை. அதுதான் உண்மை. எதற்காக இத்தனை காலம் காத்திருக்கிறார் என்பது யாருக்குமே தெரியவில்லை. அவருடைய கடமை, அரசமைப்பு சட்டத்தின் படி அவர் ஆற்ற வேண்டிய கடமையை இருபத்தி ஏழு மாதங்களாக அவர் ஆற்றாமல் இருக்கிறார் என்பதுதான் வருத்தத்துக்குரிய ஒரு செயல்.
காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வந்து ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன்வைக்கிறார். என்னன்னா, அவங்கள வந்து சட்டப்படி விடுதலை அளிக்கிறதா இருந்தால் அழியுங்க, அவங்கள வந்து கதாநாயகர்களாக போர்ட்ரே பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறார். அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நம்ம தமிழகத்தில் வந்து மூன்று விதமான விடுதலை திட்டங்கள் இருக்குது. நான் வந்து நளினியின் வழக்கறிஞராக ரெண்டாயிரத்தி ஆறு முதல் அவருடைய வழக்கை, விடுதலைக்கான வழக்குகளை நடத்தி கொண்டிருக்கிறேன், சுமார் பதினாலு ஆண்டுகளாக. இந்த பதினாலு ஆண்டுகளில் நிறைய மனுக்கள் தொடுக்கப்பட்டன. ஈவன் உச்சநீதிமன்றத்திலும் ஒரு மனு தொடுக்கப்பட்டது. இந்த மனுக்கள் எல்லாம் தமிழகத்தில் உள்ள முன் விடுதலை திட்டத்தின்படி தொடுக்கப்பட்ட மனுக்கள்.
தமிழகத்தில் மூன்று விதமான முன்விடுதலை திட்டங்கள் இருக்கிறது. அது எல்லோரையும் மக்களுக்கு அது தெரிய வேண்டும். பத்தாண்டுகள் ஒரு ஆயுள் கைதி சிறையில் இருந்தால் அவரை விடுதலை செய்யலாம். பதினாலு ஆண்டுகள் சிறையில் இருந்தால் அட்வைசரி போர்டு அப்படின்ட்டு ஒரு கான்ஸ்டியூட் பண்ணி அதன் வழியாக அவரை விடுதலை செய்யலாம். இருபது ஆண்டுகள் சிறையில் இருந்தால் எத்தகைய குற்றத்தை செய்திருந்தாலும் அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். இந்த இருபது ஆண்டு திட்டத்தை நைன்டீன் நைன்டி ஃபோர் என்று நினைக்கிறேன் ஜெயலலிதா அவர்கள் தான் கொண்டு வந்தார். இந்த திட்டம் மிக உன்னதமான திட்டம். காரணம், இருபது ஆண்டுகளுக்கு மேல் யாரும் சிறையில் இருக்கக்கூடாது என்பதுதான் அந்த திட்டத்தின் சாரம். இந்த இருபது ஆண்டுகள் எப்பொழுது இவர்கள் முடித்தார்கள்? நைன்டீன் நைன்டி ஒன் அவங்க அரெஸ்டட் இல்லையா? இருபது ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி பதினொன்று இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினொன்னிலேயே இருபது ஆண்டுகளை இவர்கள் முடித்து விட்டார்கள். இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து இந்த ஒன்பது ஆண்டுகளாக அவர்கள் சட்டப்படி சிறையில் இல்லை. அதுதான் என்னுடைய கருத்து. சட்டப்புறம்பாக அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். காரணம், இந்த தமிழக அரசின் திட்டத்தின்படி இவர்கள் ஏழு பேருமே விடுதலை பெற தகுதியானவர்கள். இந்த விடுதலை எப்படி கொடுக்கப்படுகிறது? சிறையில் அடைக்கப்பட்டு சீர்திருத்தப்பட்டு பின்னால் சாதாரண குடிமக்களாக மக்களுடன் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முன்விடுதலை திட்டம். ஆயுள் சிறை என்றால் ஆயுள் முழுக்க சிறையில் இருக்க வேண்டும் என்பதுதான் சட்டம். கடைசி மூச்சு வரை சிறையில் இருக்க வேண்டும். ஆனால் சிறை சீர்திருத்தம் என்ற கொள்கையை முன்னெடுத்து இவர்கள் அத்தனை பேரையும் சீர்திருத்தப்பட்ட மக்கள், சீர்திருத்தப்பட்ட கைதிகள் என்று சொல்லிய பின்னரும் கூட இந்த ஒன்பது ஆண்டுகளாக அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இப்படி இந்த மூன்று திட்டங்களிலுமே இவர்கள் தகுதி பெற்றவர்கள். நளினியை எடுத்துக்கொண்டால் ரெண்டாயிரத்தி ஒன்னிலேயே அவரை விடுதலை செய்திருக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னில் சிறையில் அடைக்கப்படுகிறார். ரெண்டாயிரத்தி ஒன்னில் பத்தாண்டுகளை முடிக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்னிலேயே அவரை விடுதலை செய்திருக்க வேண்டும். நாங்கள் பொறுத்து பொறுத்து பார்த்து சுமார் நானூற்றி எழுபத்தி ரெண்டு ஆயுள் கைதிகளை அரசு விடுதலை செய்த பின்னர் நாங்கள் இந்த வழக்கை தொடர்கிறோம். முதல் முதலாக ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த வழக்கை தொடர்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி ஆறில் தொடுக்கப்பட்ட வழக்கு மிக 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 சிறந்த வழக்கு சொல்லப்போனால். அப்படிப்பட்ட வழக்கை இந்தியாவில் யாருமே தொடுக்கவில்லை. காரணம், இந்த சிபிஐ ஒரு வழக்கை விசாரித்து இருந்தால் அவர்களை நாங்கள் விடுதலை செய்ய மாட்டோம் என்பது அரசின் கொள்கையாக இருந்தது. இதையே ஸ்டேட் போலீஸ் விசாரித்திருந்தால் நளினி அன்றே விடுதலை செய்யப்பட்டிருப்பார். சிபிஐ விசாரித்த வழக்கு என்பதற்காக மட்டுமே அவரை விடுதலை செய்ய மாட்டோம் என்று தமிழக அரசு கூறியது. அந்த தமிழக அரசின் கூற்று அரசமைப்பு சட்டத்துக்கு புறம்பானது என்று இந்த வழக்கு தொடரப்பட்டது. ஆனால் நம்முடைய உயர்நீதிமன்றம் தனி நீதிபதியாக இருக்கட்டும், டிவிஷன் பெஞ்ச் இரண்டு நீதிபதிகளாக இருக்கட்டும், இரண்டு நீதிமன்றங்களுமே இரண்டு அமர்களுமே அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? இல்லை, சிபிஐ வழக்கு என்றால் விடுதலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அந்த வரைமுறை சரியானதே என்று தீர்ப்பளித்து விட்டார்கள். அந்த தீர்ப்புக்கு எதிராக ஒரு மறுபரிசீலனை மனு இன்றும் நிலுவையில் உள்ளது. சிபிஐ விசாரித்த ஒரே காரணத்திற்காக நளினியை நீங்கள் விடுதலை செய்யாமல் இருப்பது தவறு என்று சுட்டிக்காட்டி வாதிடப்பட்ட வழக்கு இன்றும் நிலுவையில் உள்ளது. இது வந்து பத்தாண்டுகள் கொள்கை. பதினாலு ஆண்டுகள் கழித்து ஒருவரை விடுதலை செய்யலாம். அதுக்கு அட்வைசரி போர்டு என்று ஒன்று உள்ளது. பதினாலு ஆண்டுகள் சிறையில் இவர் எப்படி கழித்தார்கள், சிறையில் இவருடைய நன்னடத்தை என்ன, எப்படிப்பட்டவர்கள், சிறையில் சீர்திருத்தப்பட்டு விட்டார்களா என்பதை கருத்தில் கொண்டு பதினாலு ஆண்டுகளுக்கு பின்னர் அவர்களை சிறையிலிருந்து விடுவித்திருக்க வேண்டும். அப்பொழுதும் இந்த அரசு என்ன சொல்லியது? அவர்களை விடுவித்தால் நாட்டில் குழப்பம் ஏற்படும், அவர்கள் இருக்கப் போகின்ற இடம் விஐபி இருக்கின்ற இடம், அதனால் நாங்கள் விடுதலை செய்ய மாட்டோம் என்று சொல்லிவிட்டது. அப்பொழுது இருந்த அரசு திமுக அரசு. இறுதியாக இருபது ஆண்டு திட்டத்திலும் நளினி ஒரு வழக்கை தொடர்ந்திருந்தார். இருபது ஆண்டு திட்டத்தில் என்னை விடுதலை செய்ய வேண்டும் என்று. அப்பொழுதுதான் அந்த சமயத்தில் ஜெயலலிதா அவர்கள் இந்த முடிவை எடுத்தார். நாங்கள் மூன்று நாட்களுக்குள்ளாக உங்கள் பதிலை எதிர்பார்க்கிறோம், நாங்கள் விடுதலை செய்ய போகிறோம் என்று. அந்த முடிவை எடுத்த இரண்டு நாட்களுக்கு பின்னால் நளினி இன்னொரு கடிதத்தை அரசுக்கு கொடுத்திருந்தார். என்னை நீங்கள் அரசமைப்பு சட்டத்தின் விதி நூற்றி அறுபத்தொன்னாவது பிரிவின் படி என்னை விடுதலை செய்யுங்கள், கிரிமினல் ப்ரொசீஜர் கோடி படி அல்ல. ஏனெனில் கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் படி நீங்கள் என்னை விடுதலை செய்வதாக இருந்தால் உங்களுக்கு மைய அரசின் ஒப்புதல் தேவை. என்னை நூற்றி அறுபத்தொன்னாவது பிரிவின் படி என்னை விடுதலை செய்யுங்கள், உங்களுக்கு எந்த விதமான ஒப்புதலும் தேவையில்லை, என்னை நீங்கள் உடனேயே விடுதலை செய்யலாம் என்று ஒரு கடிதத்தை விடுத்திருந்தார். அந்த கடிதத்தின் அடிப்படையில் தான் ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று தமிழக அரசு இவர்கள் எல்லோரையும் விடுதலை செய்தது. இது வந்து அட்வைஸ் என்று சொல்வோம். On the advice of Council of Ministers the governor passes this order. இந்த advice of the Council of Ministers தான் ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு இல்லையா? இந்த இந்த அட்வைஸ் எப்படிப்பட்டது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஐந்து நீதிபதிகள் அடங்கிய ஒரு குழு மாருராம் வழக்கில் இதை பற்றி விரிவாக சொல்கிறது. கவர்னருடைய அதிகாரம், அவருடைய கையொப்பம் என்பது கான்ஸ்டிடியூஷனல் கர்டசி, ஒரு கர்டசி இது. அதற்காக அவருடைய கையொப்பம் வேண்டும். அவர் ஒரு ஆளை கையொப்பம் இடவில்லை என்றாலும் கூட மாநில அரசு அவர்களை விடுதலை செய்யலாம் என்பதுதான் ஐந்து நீதிபதிகள் அடங்கிய உச்சநீதிமன்ற குழுவின் தீர்ப்பு. மாநில அரசே விடுதலை செய்யலாம். எதன்படி? நூற்றி அறுபத்தொன்னாவது பிரிவின்படி மாநில அரசு கவர்னரின் கையொப்பமின்றி அவர்களே விடுதலை செய்யலாம் என்பதுதான் அவருடைய தீர்ப்பு. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு இப்படி இருக்கையில் நம்முடைய அரசு ஏன் தயங்க வேண்டும்? இதுதான் எங்களுடைய கேள்வி. உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லிவிட்டது, கவர்னரின் கையொப்பம் தேவையில்லை, இது ஒன்லி கான்ஸ்டிடியூஷனல் கர்டசி.
இது வந்து ரூல்ஸ் ஆஃப் பிஸ்னஸ் ஒன்று இருக்குது, அதுபடி நீங்கள் செய்கிறீங்க. அவருடைய கையொப்பம் உங்களுக்கு அவசியமே இல்லை. மாநில அரசே விடுதலை செய்யலாம். ஏனென்றால் தமிழக அமைச்சரவை தான் இந்த முடிவை எடுக்கிறது. தமிழக அமைச்சரவை தானாக விடுதலை செய்யலாம். உதாரணத்திற்கு ஒன்று சொல்கிறேன். இன்று seven point five percent reservation கவர்னரின் ஒப்புதல் வேண்டி அவர்கள் காத்திருந்தார்கள். ஆனால் அவர்களே செய்யவில்லையா? அதுபோல இன்றும் கூட நினைத்தால் தமிழக அரசே விடுதலை செய்யலாம். அதில் எந்த விதமான சட்ட குழப்பமும் இல்லை, எந்த விதமான சட்டப்பிரிவும் இவர்களை தடுக்கப் போவதில்லை, ஆளுநரும் ஒன்றும் சொல்லப் போவதில்லை, உயர்நீதிமன்றமோ உச்சநீதிமன்றமோ இதில் தலையிடப் போவதில்லை. இருந்தும் கூட ஏன் தமிழக அரசு தயங்குகிறது என்பது வியப்பாக உள்ளது.
இப்போ கொஞ்சம் டெக்னிக்கலாக உள்ளே போய் பார்த்தோம்னா, இந்த வழக்கை பொறுத்த மட்டும் எழுவர் அந்த கைதிகள் வந்து நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட குற்றவாளிகள் தானே அப்படின்னு ஒரு கருத்து இருக்கே சார்.
டெஃபினட்டா டெஃபினட்டா இவர்கள் தண்டிக்கப்பட்ட குற்றவாளிகள் தான். இவர்கள் குற்றவாளிகள் என்று தீர்மானிக்கப்பட்டு விட்டது. குற்றவாளிகளுக்கான தண்டனையும் பெற்றுவிட்டார்கள், தண்டனையை அனுபவித்து விட்டார்கள். இதுதான் இதுதான் இஷ்யூ. ஒரு ஆயுள் தண்டனை என்பது ஆயுள் முழுக்கத்தான், அதில் அதில் தவறேதும் இல்லை. அதுதான் சட்டம். கடைசி மூச்சு வரை ஒருவர் சிறையில் இருக்க வேண்டும் என்பதுதான் சட்டம். சுமார் மூவாயிரத்தி இருநூறு ஆயுள் கைதிகளை நாம் விடுவித்துள்ளோம். நளினி இந்த விடுதலைக்கு தகுதி பெற்ற பின்னர் மூவாயிரத்தி இருநூறு ஆயுள் கைதிகளை நாம் விடுதலை செய்துள்ளோம். ஆர்டிகல் நூற்றி அறுபத்தொன்னின் படி. எப்படி? அவர்கள் எல்லோருமே தண்டிக்கப்பட்டவர்கள் தான். காரணம், தண்டிக்கப்பட்டவர்கள் சிறையிலேயே இறக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய கொள்கை. நம்முடைய அரசு கொள்கை. சிறையில் சீர்திருத்தப்பட்டு அவர்கள் நல்ல மனிதர்களாக, சிறந்த குடிமக்களாக மீண்டும் வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய கொள்கை. அந்த கொள்கையை காப்பாற்றத்தான் இத்தனை திட்டங்கள். அவர்கள் நிச்சயமாக குற்றவாளிகள் தான். குற்றவாளிகள் இல்லை என்று யாருமே சொல்லக்கூடாது. அவர்கள் குற்றவாளிகள், தண்டிக்கப்பட்டவர்கள். தண்டனையை பெற்ற பின்னர், தண்டனையை துய்த்த பின்னர் அவர்கள் சிறையில் வைக்கப்படலாமா? இதுதான் கேள்வி. நிச்சயமாக குற்றவாளிகள். யாரோ ஒருத்தர் ஒருவர் சொன்னால் கூட அது தவறு. உச்சநீதிமன்றம் அவர்களை குற்றவாளிகள் என தீர்மானித்து எத்தனையோ வருடங்களாகிவிட்டன. அதில் எங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட குற்றவாளிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்வதும் உச்சநீதிமன்றம் தான். எட்டு ஆண்டுகளுக்கு மேல் ஒரு ஆயுள் கைதிகளை வைக்கக்கூடாது என்று சொன்னதும் உச்சநீதிமன்றம் தான். இப்பொழுது சுமார் இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக ஆயுள் கைதிகளாக இருப்பவர்களை நீங்கள் சிறையிலேயே அடைத்திருந்தால் அதற்கு என்ன பொருள்? இவர்களை மட்டும் ஒரு தனிப்பட்ட குற்றவாளிகளாக நீங்கள் தீர்மானிக்கிறீர்கள். அதுவும் கூட தமிழக அமைச்சரவை இந்த முடிவை எடுத்த பின்னர் உச்சநீதிமன்றம் சொன்னது நூற்றி அறுபத்தொன்னின் படி முடிவெடுக்க தமிழக அரசுக்கு உரிமை உள்ளது என்று உச்சநீதிமன்றம் சொன்ன பின்னர் இந்த முடிவை அவர்கள் எடுத்தார்கள். தமிழக அரசு முடிவெடுத்த பின்னர் ஆளுநர் அதற்கு கட்டுப்படவில்லை என்றால் இந்த ஆளுநர் அரசமைப்பு சட்டத்துக்கு புறம்பாக பணியாற்றுகிறாரா இல்லையா? இதுதானே மக்கள் கேள்வி.
இப்பொழுது உள்ள ஆளுநர் அரசமைப்பு சட்டத்துக்கு புறம்பாகவும் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு புறம்பாகவும் செயல்படுகிறார் என்றால் அது நிச்சயம் உண்மை, உண்மையை தவிர வேறில்லை. இப்படிப்பட்ட செயல்பாடுகள் நிச்சயம் அட்லீஸ்ட் வருத்தப்பட வேண்டிய ஒன்று. ஏனெனில் அவர் வந்து கான்ஸ்டிடியூஷனல் ஃபங்க்ஷனரி, அவர் வந்து அரசமைப்பு சட்டத்தின்படி செயலாற்றவில்லை என்றால் மக்கள் இதை குறித்து வேதனைப்பட வேண்டும். அவ்வளவுதான். நமக்கு வாய்த்த ஆளுநர் அவ்வளவே, நமக்கு வாய்த்த ஆளுநர் இப்படி அரசமைப்பு சட்டத்துக்கு புறம்பாக செயல்படுகிறாரே என்று மக்கள் வேதனை கூற வேண்டும். அதுதான் உண்மை.
இப்போ இந்த சிபிஐ வந்து பல்நோக்கு விசாரணை அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை வந்து நிறுவியிருக்காங்க. அதனுடைய அறிக்கையை வந்து நான் வந்து வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஆளுநர் சொல்றார். இந்த காத்திருப்பு வந்து எப்படி ஏற்புடையதா?
அதான் நான் சொல்ல வரேன். இப்போ அந்த அறிக்கைக்கும் ஆளுநருடைய காத்திருப்புக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. காரணம், ஆளுநர் அரசமைப்பு சட்டத்தின்படி காத்திருக்க தேவையில்லை. அதுதான் இஷ்யூ. எப்பொழுது தமிழக அமைச்சரவை இந்த முடிவை எடுத்து விட்டதோ மறு கணமே ஆளுநர் செயலாற்ற வேண்டும். அதை கேள்வி கேட்கவோ வேண்டுமென்றால் அதை பற்றிய தகவல்களை அவர் பெற்றுக்கொள்ளலாம், அவ்வளவே. ஆனால் முடிவை மாற்ற முடியாது. அதனால்தான் உச்சநீதிமன்றம் சொல்கிறது, Council of Ministers advice binds the head of the state. இதுதான் எக்ஸ்பிரஷன். இது ஒரு நீதிபதி அல்ல, ஒரு தீர்ப்பு அல்ல, மூன்று தீர்ப்புகள். முதல் முதலில் மாருராம் வழக்கு, அப்புறம் கேகர் சிங் வழக்கு, அப்புறம் ஸ்ரீகரன் வழக்கு. இந்த மூன்று வழக்குகளுமே ஐந்து நீதிபதிகள் அடங்கிய குழு. இந்த மூன்று நீதிபதி தீர்ப்புகளையுமே இப்பொழுது ஆளுநர் அவமதிக்கிறார் என்றால் அது மிகையல்ல. ஆளுநர் இந்த மூன்று தீர்ப்புகளையுமே அவமதிக்கிறார் என்று ஒருவர் சொன்னால் அது மிகையல்ல. காரணம், இந்த தீர்ப்புகளில் குறிப்பாக மிக குறிப்பிட்டு சொல்லப்பட்டது இதுதான். அமைச்சரவையின் முடிவு ஆளுநரை கட்டுப்படுத்தும். ஆளுநரை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு முடிவை எடுத்து வைத்துவிட்டு இவர் வாழாவிருந்தால் அதற்கு என்ன பொருள்? உச்சநீதிமன்றத்தை அவமதிப்பதாகத்தானே பொருள், தமிழக அமைச்சரவை அவமதிப்பதாகத்தானே பொருள். எப்படி ஒரு ஆளுநர் அமைச்சரவையின் முடிவை அவமதிக்க முடியும்? அதுதான் என்னுடைய கேள்வி. எனவே ஆளுநர் இப்பொழுதாவது செயலாற்றுவார் என்பதே என்னுடைய நம்பிக்கை.
எழுவர் விடுதலை அந்த கான்செப்டுக்குள்ளே போகிறப்ப பாஜக என்ன நினைக்குதுன்னா, இப்படி ஒரு கருத்து நிலவுது. அதாவது எழுவர் விடுதலை வந்து சாத்தியப்படுத்தினோமானால் பஞ்சாபில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீமிஸ்ட், காஷ்மீரில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீமிஸ்ட், சில தீவிரவாதிகள் இவங்களையெல்லாம் விடுதலை பண்றதுக்கு கோரிக்கை எழும்பும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக யோசிக்கிறதா ஒரு கருத்து இருக்கே.
அதாவது பாஜகவுக்கு வந்து நிச்சயம் தெரியும் இவர்கள் தீவிரவாதிகள் அல்ல, உச்சநீதிமன்றமே தீர்ப்பெழுதிவிட்டது, இது தீவிரவாத குற்றம் அல்ல, சாதாரண கொலை குற்றம். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் தீவிரவாதிகளோ, இவர்கள் இழைத்த குற்றம் தீவிரவாத குற்றமோ அல்ல. இவர்கள் சாதாரண கொலையாளிகள், கொலைக்கு உடந்தையானவர்கள். அதை கூட எப்படி சொல்லலாம் என்றால், இவர்களுக்கு எல்லோரும் கொலையை பற்றி தெரியும், இந்த திட்டத்தை பற்றி தெரியும். ஆனால் இந்த திட்டத்தை அரசுக்கு தெரிவிக்கவில்லை என்பது மட்டுமே இவர்கள் மேல் உள்ள குற்றச்சாட்டு. இவர்கள் கொலை செய்யவில்லை, இப்படிப்பட்ட திட்டத்தை பற்றி இவர்கள் அறிந்தவர்களாகிறார்கள். அது கூட எல்லா நீதிபதிகளும் சொல்லவில்லை. நளினியை பற்றி கூறும் பொழுது கே டி தாமஸ் அவர்கள் அந்த இடத்திற்கு நளினி செல்லும் வரை அவருக்கு எதுவுமே தெரியாது என்று தான் தீர்ப்பு எழுதினார். அந்த ஸ்ரீபெரும்புதூரை அடையும் வரை, அந்த இடத்தில் உட்காரும் வரை இதை பற்றி அவருக்கு ஒன்றுமே தெரியாது என்றுதான் அவருடைய தீர்ப்பு. எல்லா நீதிபதிகளும் ஒரே மாதிரி இந்த தீர்ப்பை எழுதவில்லை. எனவே இந்த தீர்ப்பை படித்தாலும் சரி, என்டையர் அதற்கு தீர்ப்புக்கு பின்னால் இவர்கள் சிறை நடத்தையை பார்த்தாலும் சரி, இவர்களை விடுதலை செய்வது முழுக்க முழுக்க சரியான ஒன்று. பாஜகவாக இருந்த அரசாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் அரசாக இருந்தாலும் சரி, இவர்கள் அரசின் திட்டங்களின்படி விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். அரசின் கொள்கைப்படி, முன் விடுதலை திட்டத்தின்படி மட்டுமே இவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள், மற்றபடி ஏதுமில்லை. இந்த திட்டங்கள் இல்லை என்றால் இவர்களை விடுதலை செய்ய முடியாது யாரும். மூவாயிரத்தி இருநூறு பேரை விடுதலை செய்த இவர்கள் இந்த ஏழு பேரை மட்டும் விடுதலை செய்ய மறுப்பது எப்படி நியாயமாகும்? இது எப்படி என்றால், இவர் கொலை குற்றம் சாட்டப்பட்டவர்கள், அவ்வளவே. இவர்களுடைய conviction three nought two read with one twenty B I P C. மூவாயிரத்தி இருநூறு பேரும் எப்படி தண்டிக்கப்பட்டார்களோ அப்படித்தான் இவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள். தடா சட்டத்தில் அல்ல, எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். தடா சட்டத்தில் இவர்கள் தண்டிக்கப்படவில்லை, தீவிரவாத குற்றத்தை இவர்கள் செய்யவில்லை. இவர்கள் செய்தது கொலை குற்றம். நிறைய பேர் மாண்டு போனார்கள் இந்த நிகழ்வில், நிறைய பேர் மாண்டு போனார்கள். ஆனால் எத்தனை பேர் மாண்டாலும் தண்டனை ஒன்றுதான், தண்டனை ஆயுள் தண்டனை. அந்த ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டவர்கள் இவ்வளவு பேரும் விடுதலை ஆகிவிட்டார்கள், மூவாயிரத்தி ஐநூறு பேர் விடுதலை ஆகிவிட்டார்கள். ஆனால் இந்த ஏழு பேர் மட்டும் ஏன் விடுதலை செய்யப்படவில்லை என்று மக்கள் தினமும் கேள்வி கேட்க வேண்டும். மக்களுக்கு தெரிய வேண்டும், எல்லா கொலைகளும் ஒன்றே, எல்லா தண்டனை கைதிகளும் ஒன்றே, ஒன்று போல் அவர்களை பாவிக்க வேண்டும். இந்த அரசு ஏன் இந்த ஏழு பேரை மட்டும் வேறாக பாவிக்கிறது? இது தவறு, அரசமைப்பு சட்டத்துக்கு உகந்த செயல் அல்ல. அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக ஒவ்வொருவரும் செயல்படுகிறார்கள் நம்முடைய அரசை தவிர. தமிழக அரசு தன்னுடைய கடமையை செய்துவிட்டது. தன்னுடைய கடமையை நூற்றி அறுபத்தி ஒன்றாவது பிரிவின்படி முழுமையாக செய்துவிட்டது. இப்பொழுது செய்ய வேண்டியதெல்லாம் ஆளுநர் தான். இப்பொழுது ஆளுநரின் செயல்பாடுகள் அரசமைப்பு சட்டத்துக்கு புறம்பானவை என்று உலகுக்கு அறிவிக்க வேண்டும் என்று நளினி ஒரு வழக்கை தொடர்ந்துள்ளார் உயர்நீதிமன்றத்தில். அந்த வழக்கை நான் தான் நடத்துகிறேன். ஆளுநரின் செயல்பாடு அரசமைப்பு சட்டத்துக்கு புறம்பானது என்று உலகுக்கு அறிவிக்க வேண்டும். அப்படி அறிவித்த பின்னர் நீங்கள் தமிழக அரசுக்கு ஒரு கட்டளையிட வேண்டும், உடனே ஏழு பேரையும் விடுதலை செய்யுங்கள் என்று நளினி ஒரு வழக்கை தொடுத்துள்ளார். ஏழு பேரை என்று கேட்கவில்லை, என்னை விடுதலை செய்யுங்கள் என்று அந்த வழக்கை தொடர்ந்துள்ளார். இப்பொழுது அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. நமக்கும் தெரிய வரும். ஒருவேளை சென்னை உயர்நீதிமன்றம் இப்படிப்பட்ட வழக்கை ஏற்றுக்கொள்ளலாம். ஏற்றுக்கொண்டு கவர்னரின் செயல்பாடுகள் அரசமைப்பு சட்டத்துக்கு புறம்பானது என்று உலகுக்கு அறிவிக்கலாம். அப்படி அறிவித்த பின்னர் எதற்கும் தமிழக அரசுக்கும் அவர்கள் கட்டளையிடலாம். எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அரசியல் அழுத்தமே இல்லாம சட்டப்படி எழுவர் விடுதலைக்கு ஏதாவது சாத்தியக்கூறு இருக்கா?
இது முழுக்க முழுக்க ஒரு சட்ட பிரச்சனை. என்னை பொறுத்தவரை இது அரசியல் பிரச்சனையே அல்ல. இது முழுக்க முழுக்க சட்ட பிரச்சனை. அரசியல் பிரச்சனை என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டுள்ளார்கள், அவ்வளவுதான். இவர்கள் மற்ற ஆயுள் கைதிகளைப் போலவே இவர்களும் ஆயுள் கைதிகள், மற்றவர்களைப் போலவே இவர்களும் தண்டிக்கப்பட்டவர்கள், மற்றவர்கள் பெறும் அத்தனை பயன்களும் இவர்களும் பெற வேண்டும் அல்லவா? இருபது ஆண்டுகளில் எல்லோரையும் நீங்கள் விடுவித்த பின்னர் இவர்களை மட்டுமே இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் வைத்துள்ளீர்கள். இதுதான் கேள்வி. இது முழுக்க முழுக்க ஒரு சட்ட பிரச்சனை. இந்த சட்டத்தின்படி என்னை பொறுத்தவரை அவர்கள் ஏற்கனவே விடுதலை செய்யப்பட்டு விட்டார்கள். ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று விடுதலை செய்யப்பட்டு விட்டார்கள். நமக்கு தேவையானது ஒன்று ஆளுநரின் கையொப்பம், இல்லை என்றால் இவர்களே ஒரு ஆணை பிறப்பித்து ஏழு பேரையும் இன்றைய கூட விடுவிக்கலாம்.
அரசியல் அழுத்தம் அப்படிங்கிறப்ப அதிமுக என்ன மாதிரி ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
எந்த அழுத்தத்தையும் அவர்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய கருத்து அதுதான். அதிமுக அரசு ஆளுநரை சந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர்கள் தங்கள் கடமையை செய்து விட்டார்கள். அந்த கடமை போதும். அந்த கடமை சீரான கடமை, சீரிய செயல், அது போதும். இவர்கள் எந்த அழுத்தத்தையும் தர வேண்டிய அவசியமே கிடையாது. ஆளுநர் தன் கடமையை அரசமைப்பு சட்டத்தின்படி அவர் ஆற்ற வேண்டிய கடமையை செய்ய வேண்டும். உடனே ஆற்றுவார் என்று எதிர்பார்க்கிறேன்.
அரசியல் அழுத்தம் அப்படிங்கிறப்ப எதிர்க்கட்சிகள் என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
எதிர்க்கட்சிகளின் நிலைப்பாடு இப்பொழுது நமக்கு தேவையில்லாத ஒன்று. ஏனெனில் இது சட்டப்படி தீர்மானிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அரசியல் அரசியலுக்காக இந்த வழக்கையோ இந்த செயலையோ ஒருவர் தீர்மானிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அரசியலுக்கும் இந்த விடுதலைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இருக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. இவர்கள் முன் விடுதலை செய்யப்பட வேண்டியவர்கள், முன் விடுதலைக்கு தகுதியானவர்கள், முன் விடுதலை ஆகிவிட்டார்கள். அதற்கான சம் ப்ரொசீஜர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்னருடைய கையொப்பம் என்பது ஒரு ப்ரொசீஜர். இது இந்த ப்ரொசீஜர் இன்னும் நடக்கலை, அவ்வளவுதான். இந்த ப்ரொசீஜர் நிகழவில்லை என்றால் தமிழக அரசே ஒரு ஆணை பிறப்பித்து நாளை விடுதலை செய்யலாம். யாரும் கேள்வி கேட்க முடியாது. உச்சநீதிமன்றமோ மற்றவர்களோ இதை கேள்வி கேட்க முடியாது. யாருக்கும் உரிமை இல்லை.
நன்றி சார்.